அனைவருக்கும் வணக்கம். வாசிப்போம் வாழ்வோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவாக வீட்டில் எல்லாரும் புறம்புறது குழந்தைங்க சினிமாவாக பார்க்குறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு என்ன சினிமா காமிக்கிறது, இதில் எது நல்ல சினிமா, எது கெட்ட சினிமா, சினிமா பார்க்கலாமா வேண்டாமான்றது ஒரு கேள்வி. இதில் பாதி குழந்தைகளுடைய முக்கால்வாசி இல்லை வாழ்க்கையினுடைய அவங்க அந்த 12வது படிக்கிற வரைக்கும் பாதி நேரம் வந்து பள்ளியில் தான் செலவிடுறாங்க இல்லையா? அப்போது ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவனுக்குமான அந்த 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 தொடர்பு வந்து எப்படி இருக்கணும், இல்லை ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை எப்படி புரிஞ்சுக்கணும், அவர்களுடைய உணர்வை எப்படி அவங்க கேரி பண்ணணும். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவர் ஒரு பள்ளியினுடைய சூழ்நிலைக்காக மட்டும் வேலை செய்கிறவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த ஆசிரியர் மாணவனுடைய உணர்வுகளுக்கு ஒன்றி போய் அதை ஒரு சேவையாக செய்கிறவர் தான் ஆசிரியர். ஆனால் பொதுவான சூழல்கள் அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏதோ எங்கேயோ கண்ணு கெட்டுன ஒரு ஆசிரியர்களோ அவங்க மட்டும்தான் அப்படி இருக்காங்க. ஆனால் எல்லா ஆசிரியர்களுமே அப்படி இருந்துட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நமக்கும் தோணுமில்ல. அப்படி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள், கல்விக்காக அவங்க என்ன செய்தாங்க, அவங்க கையில் இருக்கிற பிரம்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அன்பை மட்டும் கையில் எடுக்கிற அன்பை மட்டுமே கையில் எடுத்த ஆசிரியர்கள் என்ன மாற்றத்தெல்லாம் உருவாக்குனாங்க அப்படிங்கிறத வச்சு உலகத்தினுடைய பல மொழிகளில் பல வருடங்களில் எடுக்கப்பட்ட ஒரு 30 படங்களை பற்றி பேசுகின்ற ஒரு புக்கு தான் ஆசிரியருக்கு அன்புடன். புக்கினுடைய ஆசிரியர் கலகல வகுப்பறை சிவா அப்படின்னு ஒரு ஆசிரியர் தான் இந்த புக்கை தொகுத்திருக்காரு. இதில் 1954லேருந்து தொடங்கி இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற வரைக்கும் நிறைய படங்களை வந்து ஆசிரியர் வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. இது அத்தனையுமே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அந்த பள்ளி சூழல்களை மட்டுமே நோக்கி வந்து எடுக்கப்பட்ட ஒரு படங்களாக இருக்குது. இந்த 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 30 படங்களுமே ஏதோ ஒரு வகையில் நிறைய படங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இதில் தமிழ் படங்கள் எதுவும் இல்லை, எல்லாமே ஃப்ரெஞ்சு, இதில் நிறைய ஹிந்தி, நிறைய நிறைய வேறு மொழிகள் நிறைய படங்கள் இருக்குது. பல படங்கள் நம்முடைய மனதை வந்து ஒரு தொடுகின்ற படங்களாக இருக்குது அப்படிங்கிறது தான். இதில் ஒரு படத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆசிரியர், ஒரு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ அந்த பையனுக்கு, அவனுடைய அண்ணனுக்கு வந்து தான் ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளனாகணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ரொம்ப ஆசையாக அவன் வந்து அந்த ஸ்கூலுக்கு போய் உட்காரான். அப்போ அந்த அறிவியல் வகுப்பெடுக்கிற வர ஆசிரியர் முதல் முதல் வந்து அவருக்கு சொல்கிற வார்த்தை, அறிவியல் என்பது வேதம், அறிவியல் என்பது மந்திரம், அறிவியல் என்பது பாராயணம், அதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவே கூடாது. அதை நீங்கள் அப்படியே புக்கில் இருக்கிறத அப்படியே எடுத்து அழகாக மனப்பாடம் பண்ணி நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களால் வின் பண்ண முடியும் அப்படின்னு எடுக்கிறார். ஒரு ஆராய்ச்சியாளன் இல்லை ஒரு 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 மாணவனாக இருக்கவன், ஒரு கேள்வி கேட்குற துணியில் இருக்கவனுக்கு அது புரியாது இல்லையா? பொதுவாகவே பள்ளிகளில் கேள்வி கேட்குற பையனவன் இவன் எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டே இருக்கான் அப்படிங்கிற ஒரு துணி வருமில்ல. அதே மாதிரி ஆசிரியருக்கும் தோணுது. அப்போ ஒரு நாள் அவன் கேட்குறான், பாதரசம் தெர்மோமீட்டரை வச்சு ஆசிரியர் ஒரு பாடம் எடுக்கிறார். அந்த பாடம் எடுத்து முடிச்சோடனே அவன் கேட்குறான், அந்த தெர்மோமீட்டரில் பாதரசம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பாதரசம் ஏன் சார் இருக்குது அப்படின்னு கேட்குறார். அவருக்கு தெரிஞ்சாதானே பதில் சொல்லுவார். அவருக்கு தெரியல, இதெல்லாம் அதிக பிரசங்கத்தனம், இப்படிலாம் கேட்கக்கூடாது, அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு பதில் சொல்கிறார். அப்போது அடுத்தடுத்த வர நாட்களில் பார்த்தீங்கன்னா எந்த பையன் அப்படியே புக்கில் இருக்கிற வரிகளை அப்படியே எழுதி வச்சிருக்கானோ அவனுக்கு 100க்கு 100 மதிப்பெண்ணும், கேள்விகளையே கேட்டுட்டு இருந்த இந்த பையனை வந்து ஃபெயில் ஆக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இவர்களுக்குள்ள நிறைய ஊழல், நிறையா இந்த மாறுபாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாக ஆசிரியரை இன்னொரு பையன் அடிக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால் ஆசிரியர் அடிபட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற சூழ்நிலையில் இருக்கார். அப்போ அந்த பள்ளி தாளாளருடைய மகள் வந்து படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போக வேண்டியதற்காக தயாராகிட்டு இருக்காங்க. அவர் இல்லாதனால கொஞ்ச நாள்ல நீங்கள் வகுப்பெடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் வந்து தான் வகுப்பெடுக்கும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை, அறிவியல் என்பது வேதமெல்லாம் கிடையாது, நம்முடைய அன்றாட வாழ்வில் நமக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிற இல்லை நம்ம வாழ்க்கையில் நம்முடைய சூழ்நிலைகளை சுற்றி நடக்கிறது தான் அறிவியல், கேள்வி கேட்பதன் மூலமாக தான் அறிவியலை நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி பாடம் எடுக்கிறாங்க. அந்த குழந்தை அதை புரிஞ்சுட்டு அவங்க கூட வந்து அறிவியலை வந்து கற்பதாக ஒரு தெலுங்கு படம் சொல்லுவதாக அந்த இதில் எழுதியிருக்கார் ஒரு படம். இதே மாதிரி தன்னுடைய ஸ்கூலுக்கு போக முடியாமல், ஸ்கூலுக்கு போக பாலம் இல்லாமல் ஆற்றை கடந்து அண்ணனும் தங்கச்சியும் வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களாகட்டும், மலை வாழ் குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு ஆசிரியராகட்டும், படிக்க டிஸ்லெக்ஷியா இருக்கிற ஒரு குழந்தைய படிக்க வைக்கிற ஆசிரியராகட்டும், தன்னுடைய ஒரு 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 அடல்ட் ஏஜில் இருக்கிற குழந்தைகளை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் மாற்றிக்கிட்டு வகுப்பெடுக்கிற ஒரு ஆசிரியராகட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சினிமாக்கள் வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த படங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். ஒருவேளை எனக்கு படம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா ஒரு 30 படங்களை உங்களுடைய கண் முன்னாடி கொண்டு வந்து அப்படியே நிறுத்தியிருப்பார். இப்போ நான் சொன்ன மாதிரியே அந்த கதைகளை அப்படியே விவரிச்சிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வாங்கி நீங்கள் எல்லாருமே வாங்கி படிக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். பொதுவாக ஆசிரியர்களாக இருக்கவங்க கண்டிப்பாக வாங்கி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாணவன் மாணவியை வந்து எப்படி அணுகணும், எப்படி அணுகக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். இது எல்லாவற்றையும் தாண்டி பொதுவாக குழந்தைகளுடைய மனதை தொடணும் அப்படின்னா அது குழந்தைகளுடைய நம்முடைய அன்பின் வழியாகத்தான் தொட முடியுமே தவிர ஒருபோதும் நம்முடைய கையில் இருக்கிற குச்சிகளாலோ நம்முடைய வார்த்தைகளாலோ நம்முடைய கோபம் திணிக்கும் வார்த்தைகளாலோ அவங்கள கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறத இந்த புக்கு மிக ஆணித்தரமாக வந்து சொல்லுது. அதனால் நீங்கள் எல்லாருமே வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல எபிசோடில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.